இன்னைக்கு மகா கந்த சஷ்டி விரதத்தோட 2வது நாள் விரதம். முதல் நாள் விரதம் முருகப்பெருமானோட அனுகிரகத்தாலையும் ஆசீர்வாதத்தாலையும் நல்லபடியாக நிறைவடைஞ்சது. முதல் நாள் குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விரதம் இருக்கிறவங்க இந்த திருப்புகழ் பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு 2வது நாள் என்ன திருப்புகழ் அப்படின்னா, திருமண தடை நீங்கணும், திருமணம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த திருப்புகழ் நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்றி வச்சு, இன்னைக்கு 2வது நாள் இல்லைங்களா, அதனால் சட்கோண கோலம் போட்டு அதில் சரவண பவ அப்படின்ற அக்ஷரங்களில் ச ர ரெண்டுலையும் விளக்கேற்றி வச்சு முருகப்பெருமானுக்கு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் செஞ்சு வைங்க. யாருக்கு திருமண தடை நீங்கி திருமணம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட ஜாதகத்தை ஜெராக்ஸ் எடுத்து முருகப்பெருமானோட திருப்பாதத்தில் வைங்க. இன்னைக்கு இந்த திருப்புகழை பாடி நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுங்க. கண்டிப்பாக எந்த ஒரு திருமண தடை இருந்தாலும் சரியாகி முருகப்பெருமானோட அனுகிரகத்தாலையும் ஆசீர்வாதத்தாலையும் அடுத்த வருஷம் தம்பதி சமேதராக அமர்ந்து இந்த விரதம் இருப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அது என்ன திருப்புகழ் அப்படின்றத பார்க்கலாமா? விரல்மாரணைந்தும் மலர்வாளி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த திருப்புகழ் பாடலை பாராயணம் பண்ணுங்க. இந்த பாடல் உங்களுக்கு தெரியல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து கூட பாடுங்க, சரிங்களா? ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் நம்பிக்கை நம்பி பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறும், முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பாரு. இன்னைக்கு 2வது நாள் 2 விளக்கு, சாவுலையும் ராவுலையும் 2 அக்ஷரங்களில் 2 விளக்கு ஏற்றி முருகப்பெருமானை வழிபடுங்க. நம்ம வீட்டு முருகனுக்கு இன்னைக்கு 4 மணிக்கெல்லாம் வந்துட்டு பூஜையை சூப்பராக முடிச்சாச்சு. காலையில் கொய்யாப்பழம் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வச்சு ச ர அப்படின்ற 2 அக்ஷரங்களில் விளக்கேற்றி வச்சு வேலுக்கும் விளக்கேற்றி வச்சு மன நிறைவாக இன்னைக்கு 2வது நாள் பூஜையை வந்து தொடங்கிட்டேன். யார் யார் எந்தெந்த வேண்டுதல் வச்சு முருகப்பெருமானுக்காக சஷ்டி விரதம் இருக்கீங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு எல்லா நீங்கள் வேண்டுற எல்லாமே உங்களுக்கு முருகப்பெருமான் கொடுப்பாரு. நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.